தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெகவினரிடம் விஜய் சொன்ன வார்த்தை. தவெகவினரிடம் விஜய் சொன்ன வார்த்தை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். விஜய் அவர்கள் கைப்பட எழுதிய கடிதம் ட்விட்டரில் வெளியிட்டிருந்தார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் கொடுமைக்கு ஆளான பிரச்சனைக்கு பிறகு மாணவிகளுக்கு தைரியம் ஊட்டும் விதமாக கல்வியில் கவனம் செலுத்த வேண்டி அவர் கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தின் நகல்களை தவெக தொண்டர்கள் நகல் எடுத்து பொதுமக்களுக்கு விநியோகித்தனர். ஆளுகின்ற திமுக அரசாங்கம் இதனை பொறுக்காமல் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் 300 பேரை கைது செய்தனர். பெண் தொண்டர்களையும் மகளிர் அணியினரையும் கைது செய்தனர். பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களையும் கைது செய்தனர். ஏறத்தாழ 2 மணி நேரத்துக்கு பிறகுதான் அவர்களை விடுதலை செய்தனர். கைது செய்து காவலில் வைக்கப்பட்டவர்களுக்கு உண்ண உணவு, குடிக்க குடிநீர் கூட வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தவெக தொண்டர்கள் கைது செய்யப்பட்ட தகவல் அறிந்தவுடன் தளபதி விஜய் அவர்கள் அலைபேசியில் தவெக தொண்டர்களுக்கு அவர் பேசினார். கவலைப்பட வேண்டாம், நான் உங்களோடு எப்போதும் இருக்கிறேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் கூறியுள்ளார். மேலும் ஏறத்தாழ அரை மணி நேரத்துக்கு மேலாக தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களிடம் அவர் பேசியுள்ளார். கவலைப்பட வேண்டாம், நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன் என்று விஜய் அவர்கள் தொண்டர்களுக்கு ஆறுதல் கூறியுள்ளார். இந்த வார்த்தை சமூக வலைதளங்களில் Trending ஆகி வருகிறது.